திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவனே செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் அபயாம்பிகை சதகம் என்ற நூல் சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நூல் மயிலாடுதுறையைச் சார்ந்த கிருஷ்ணசாமி என்கின்ற அந்தணர் அருளி செய்த இந்த நூல் மிக அற்புதமான சைவ சித்தாந்தத்திற்கு அடிப்படையாக சொல்லக்கூடிய நூலாக இருக்கின்றது. சிவசக்தி சம்பந்தம் என்பது தாதான்மியம் என்று நம் சிவ ஆகமங்களில் அவற்றின் வழி வந்த சித்தாந்த சாத்திரங்களிலும் கூறப்படுகின்றது. தாதான்மியம் என்பது குணகுணி சம்பந்தம். குணியும் குணமும் ஒருபோதும் பிரியாதவை. சிவசக்தி குறித்த இத்தகைய நம் திருமுறைகளில் இடம்பெற்றுள்ள பாங்கினை நம்முடைய பதிப்பாசிரியர் இந்த நூலை கற்பவர்களுக்கான பயனை கூறும் பொருட்டு அருளி செய்திருக்கின்றார். திருவருள் குறித்த சிந்தனை நமக்கு இருக்குமானால் திருவருள் நம் அறிவில் மேம்படும். திருவருளுக்கு முதலான சிவம் நம்மை காத்து அருளுவார். எனவே திருவருள் சிந்தனை உடையவர்களிடத்து எத்தகைய வினைகளும் நிற்க மாட்டாது. இது போன்ற நூல்களை நாம் சிந்திக்கின்ற அளவில் நம்முடைய வினைகளெல்லாம் நீங்க பெற்று அம்மையினுடைய அருளை முழுமையாக பெற்று எம்பெருமானுடைய திருவருளை அடைவதற்கான தகுதியை நாம் பெறுவோம். மயிலாடுதுறை என்று இன்று சொல்லக்கூடிய மயூரம், திருமாயூரம், அங்கே அபயாம்பிகை அம்மை சமேத மாயூரநாதர் எழுந்தருளி அங்கு வந்து வழிபாடு செய்கின்றவர்களுக்கு வினைகளெல்லாம் நீக்கி உண்மை பயனை அருளுகின்றார். இந்த சதகம் என்பது 100 பாடல்களை கொண்ட நூல். ஒவ்வொரு பாட்டின் இறுதி பகுதி ஒரே தொடராயிருத்தல் வேண்டும். இதனையே மகுடம் என்று சொல்லுவது மரபாக இருக்கின்றது. தமிழில் தொண்டை மண்டல சதகம், பாண்டி மண்டல சதகம், சோழ மண்டல சதகம், கொங்கு மண்டல சதகம், ஈழ மண்டல சதகம், குமரேச சதகம், கார்மண்டல சதகம், அறப்பளீச்சர சதகம் முதலிய பல சதகங்கள் இருக்கின்றது. நம்முடைய மணிவாசகப் பெருமானும் திருவாசகத்திலே திருச்சதகம் என்று அமைத்து காட்டி அருளியிருக்கின்றார்.
இனிய செந்தமிழ் நடை வாயிலாக தெய்வ உணர்வையும் ஒழுக்க நெறியையும் உண்டாக்குவதே இந்த அபயாம்பிகை சதகம் என்கின்ற அற்புதமான நூல் நமக்கு காட்டுகின்றது. மேலும் இந்த நூலிலே என்ன சிறப்பு என்று பார்த்தோமேயானால், இதிலே நகரச் சிறப்பு உண்டு, தமிழ் மொழியின் சிறப்பு உண்டு. அதோடு மட்டுமல்லாமல் எம்பெருமானுடைய உருவச் சிறப்பு, சிவபரத்துவம் என்று போற்றப்படுகின்ற அளவில் இந்த நூல் அமைந்திருக்கின்றது. சிவபரத்துவத்தை காட்டுகின்ற வகையில் எத்தனையோ செய்திகள் பல பாடல்களில் அமைத்து காட்டி அருளியிருக்கின்றார் இந்த நூலிலே. சிவம் சக்தி ஒருமை நிலை, எம்பெருமானுடைய பெருங்கருணைப்பாடு, அடியார்களுக்கு அடிமையாக இருத்தல் என்பது பற்றியான செய்திகள், அடியார்கள் உள்ளத்தில் எம்பெருமான் வீற்றி இருந்து அருளுகின்ற தன்மையினை பல பாடல்களில் நமக்கு ஆசிரியர் காட்டி அமைத்திருக்கின்றார். வாழ்க்கை நிலையாமை, நெஞ்சத்தின் இருக்கக்கூடிய உருக்கம், தனது பகைவர்களை அழித்திட வேண்டுதலாகிய பாடல்கள், துவாதசாந்த பெருவெளி என்று அமைத்திருக்கக்கூடிய பாடல்கள், இப்படி எத்தனையோ சிறப்புகளை தாங்கி இந்த நூல் நமக்கு அமைந்திருக்கின்றது. இந்த நூலினை பற்றி நாம் தொடர்ந்து பல பதிவுகளில் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த அபயாம்பிகை சதகம் என்கின்ற அற்புதமான நூலிற்குள் நாம் நுழைவதற்கு முன்பாக இந்த நூலை அருளிச் செய்த நூலாசிரியரினுடைய வரலாற்றினை சிறிது காண்போம். திருமயிலாடுதுறை என்கின்ற மாயூரம், அந்த மாயூரத்திற்கு கிழக்கே நல்லத்துக்குடி என்கின்ற ஒரு கிராமம். அதிலே அந்த கிராமத்திலே அந்தணர் குலத்தில் ஒரு அன்பர் தோன்றுகின்றார். அவருடைய பெயர் கிருஷ்ணசாமி என்பது. அவர் இளமையிலேயே தாய் தந்தையர்களை இழக்கின்றார். அவருடைய அன்னையை இழக்கின்ற பொழுதுதான் அவருக்கு துக்கம் மேலிடுகின்றது. அதனால் மயங்கி இருக்கின்றார். அப்பொழுது தம்முடைய அன்னையை இழந்ததை கூட அறியாதவராக தம்முடைய அன்னையை அழைக்கின்றார். அபயாம்பிகை அவர் முன்னே ஒரு அந்தண குலப் பெண்ணாக தோன்றி, மைந்தா அழாதே, இதை உண் என்று சிற்றுண்டி அளித்து சிறிது நேரம் இருந்து மறைந்தார். மீண்டும் ஒரு நாள் அங்கனமே இவர் அழ அம்பிகை தோன்றி அமுதமூட்டி அழுகையை நிறுத்தி திருக்கோவிலில் தமது சந்நிதிக்கு அழைத்து வந்து அங்கே மறைகின்றார். அது முதல் கிருஷ்ணசுவாமி ஐயர் அம்பிகையை தினந்தோறும் தரிசித்து வருவாராக இருந்தார். ஒரு நாள் இரவு அர்த்தயாம தரிசனம் செய்து வீட்டிற்கு திரும்புகின்ற பொழுது கோபுர வாயிலுக்கு வெளியில் காலில் இடறிக்கொண்டார். காலில் காயம்பட்டது. அதை ஆற்றாதவராக அண்ணே அண்ணே என்று அலறுகின்றார். அபயாம்பிகை கை விளக்குடன் வந்து ஒளிகாட்டி அந்த காயங்களை போக்கி உய்வித்து அருள்கின்றார். அன்று முதல் இவர் அர்த்தயாம தரிசனம் செய்து வீடு போகின்ற வரைக்கும் கைவிளக்கினை ஏற்றிக்கொண்டு அங்கு வந்து அம்மை வழிவிடும் தெய்வமாக இவருக்கு அருள் செய்திருக்கின்றார். மனம் கரைந்து ஐயர் இவ்வளவு பெருங்கருணைக்கு யாது செய்வேன் என்று அகம் குலைகின்றார். அன்னை செந்தமிழ் பாவால் என்னுடைய சிந்தனையை குளிரச் செய்க, அதுவே போதும் என்று அசரீரியாக அறிவிக்க, கிருஷ்ணசாமி ஐயரோ அடியேன் கவிதை இயற்றும் அளவுக்கு கல்வி கற்றிலேனே, எங்கனம் பாடுவேன், ஆணையிட்ட அம்மையே அதற்கு ஏற்ற அறிவும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். அங்கனமே கிருஷ்ணசுவாமி ஐயர் அகத்துள் நின்று உணர்த்த இந்த சதகம் பாடி அருள்கின்றார். அம்மை இவருக்கு அருள் புரிகின்றார். அந்த திருவருளால் இந்த சதகத்தை பாடி அருள்கின்றார். இப்படி அருள் வாழ்வு வாழ்ந்த ஐயர் அவர்கள் ஒரு நாள் அபயாம்பிகை அர்த்தயாமத்தில் வழிபட்டு குருக்களிடம் விபூதி பிரசாதம் பெற்று நெற்றியில் அணிந்து கொள்ளும் போது இவர் உருவம் ஒருவரும் காண முடியாத நிலையில் அற்புதமாக மறைந்தது. இவருடைய ஆன்மா அம்மையினுடைய திருவருளில் தோய்ந்து சிவானந்த பெருவாழ்வில் வாழ்கின்றது என்று இவருடைய வரலாறு நமக்கு காட்டுகின்றது. தொடர்ந்து நாம் அபயாம்பிகை சதகத்தினை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.